பேசுவதின் ஒழுக்கம். தலைப்பு: பேசுவதின் ஒழுக்கம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அழகிய திருநாமங்களை கொண்டிருக்கிறான். தனது வேதத்தில் அவன்தான் இவ்வாறு கூறுகிறான்: வகூலு லின்னாசி ஹுஸ்னா. அனைத்து மனிதர்களிடமும் அழகாக பேசுங்கள், அனைத்து மனிதர்களிடமும் அழகாக பேசுங்கள் என்று கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். ஓர் இறை நம்பிக்கையாளர் இரையச்சம் உள்ளவராகவும் மன தூய்மை கொண்டவராகவும் இருப்பார். பேசும்போது மிக அழகான முறையில் பேசுவார். தமது பேச்சில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்தரமான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துவார். அதிக நன்மைகளை தரும் சொற்களையே பேசுவார். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அல்லாஹுக்கு பயந்து நேர்மையான நியாயமான சொற்களையே பேசுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். தொழுகையாளிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், வகுல் இபாதி வகுல் இபாதி யகூலுல்லதீ ஹிய அஹ்சன். நபியே, எனக்கு கட்டுப்பட்ட என் அடியார்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் எந்த மனிதருடன் பேசிய போதிலும் எது மிக அழகியதோ அதையே பேசட்டும். அவர்கள் எந்த மனிதருடன் பேசிய போதிலும் எது மிக அழகியதோ அதையே பேசட்டும் என்று இறைவன் கூறுகிறான். அனைத்து மனிதர்களுக்கும் அல்லாஹு ஓர் கட்டளையை பிறப்பிக்கிறான். அதாவது ஒருவர் மற்றவரிடம் பேசும்போது ஆகச்சிறந்த சொற்களையும் உயர்தரமான பேச்சுக்களையும் பேச வேண்டும் என்கிறான். மிகவும் நளினமான, எளிமையான, இனிமையான வார்த்தைகளை பேச வேண்டும் என்கிறான். அந்த பேச்சு மிக உண்மையாகவும் அதிக நன்மைகளை தருவதாகவும் இருக்க வேண்டும், அதிக நன்மைகளை தருவதாகவும் இருக்க வேண்டும் என்கிறான். அல்லாஹு தஆலாவின் இறை தூதர்கள் மற்றும் நபிமார்களின் வழிமுறையை பின்பற்றி நல்ல முறையில் பேச வேண்டும் என்கிறான்.
நமது தலைவரும் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக ஒழுக்கம் நிறைந்த மனிதராக திகழ்ந்திருக்கிறார்கள். அவர்களின் பேச்சு மிக அழகானதாக இருக்கும். உயர்தரமான வார்த்தைகளை மட்டுமே பேசுவார்கள். எவ்வித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் எல்லா மனிதர்களிடமும் மிக அழகிய முறையில் பேசுவார்கள். தமக்கு மிக நெருக்கமாக இருப்பவர், நெருங்கிய தொடர்பு இல்லாதவர், மிக தொலைவில் இருப்பவர், தமக்கு அருகிலேயே குடியிருப்பவர், சிறியவர் பெரியவர் என்கிற எவ்வித வேறுபாடும் பார்க்காமல் அனைவரிடமும் மிக அழகான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். உமது நேசத்திற்குரிய நபியை மிக உண்மையாக பின்பற்றுபவரே, உமது நேசத்திற்குரிய நபியை மிக உண்மையாக பின்பற்றுபவரே, மற்ற எல்லா மனிதர்களை விடவும் உமது பெற்றோர்களிடம்தான் நீ மிக மிருதுவாகவும் கண்ணியமான முறையிலும் மிக அழகான முறையிலும் பேச வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை வளர்த்துள்ளார்கள். எந்த ஆபத்தும் வராமல் உன்னை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். உன் மீதே அதிக அதிக அக்கறை கொண்டிருந்தார்கள். சுக துக்கங்களில் உனக்கே முன்னுரிமை தந்துள்ளார்கள். எனவேதான் அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று இறைவன் இவ்வாறு கூறுகிறான். ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. பெற்றோர்களை வெருட்டவும் வேண்டாம், அவர்களை நிந்தனையாக சீ என்றும் சொல்ல வேண்டாம். அவர்களிடம் எதை கூறிய போதிலும் மிக்க மரியாதையாகவும் அன்பாகவும் பேசுவீராக. பெற்றோர்களை வெருட்டவும் வேண்டாம், அவர்களை நிந்தனையாக சீ என்றும் சொல்ல வேண்டாம். அவர்களிடம் எதை கூறிய போதிலும் மிக்க மரியாதையாகவும் அன்பாகவும் பேசுவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். உங்கள் பெற்றோர்களுக்கு அதிக விருப்பமுள்ள வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களிடம் பேசுங்கள். உங்கள் மீது அதீத நேசம் கொள்ளும் வகையில் மிகவும் செல்லமாக அவர்களை விழியுங்கள். மிகவும் கண்ணியமான மென்மையான வார்த்தைகளை மட்டுமே உங்கள் பெற்றோர்களிடம் பயன்படுத்துங்கள். அவர்களின் உயர்வையும் கண்ணியத்தையும் கவனத்தில் வைத்து அவர்களிடம் பேசுங்கள். நீங்கள் அவர்கள் மீது எந்த அளவிற்கு நேசம் கொண்டிருக்கிறீர்கள், அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்பதை உங்கள் பேச்சின் மூலம் வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் பெற்றோர்களிடம் மிகவும் பாசமான முறையில் பேசுவது நபிமார்களின் பண்பாக இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தந்தையிடம் எந்த அளவிற்கு மிகவும் மென்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் திருக்குர்ஆனில் காணலாம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தந்தையை மிக அழகிய முறையில் அழைத்ததையும் நீங்கள் பார்க்கலாம். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தந்தையிடம் மிக அழகான முறையில் பேசுவதையும் நீங்கள் குர்ஆனில் காணலாம். இந்த நபிமார்கள் எல்லாம் தங்கள் தந்தைமார்களை பாசத்தோடு மிக அழகான முறையில் அழைத்திருப்பதை பற்றி திருக்குர்ஆனில் வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. யா அபத்தி, என் தந்தையே என்று திருக்குர்ஆனில் பல இடங்களில் வருகின்றன.
பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக உனது வாழ்க்கை துணையிடம்தான் நீ மிக அழகான முறையில் பாசத்தோடும் மென்மையாகவும் நல்ல வார்த்தைகளையும் பேச வேண்டும். மேலும் குடும்பத்தில் உள்ள ஏனைய உறுப்பினர்களிடமும் நீ அவ்வாறுதான் பேச வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் எப்போதும் அன்பு நிறைந்திருக்கும். உங்களுக்கிடையேயான பாசமும் அக்கறையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு கூறியிருக்கும் பின்வரும் அறிவுரையை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். வ ஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். நம்பிக்கையாளர்களே, குடும்ப பெண்களுடன் கண்ணியமான முறையிலும் சகிப்புத்தன்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையாளர்களே, குடும்ப பெண்களுடன் கண்ணியமான முறையிலும் சகிப்புத்தன்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் சரியே, ஏனென்றால் நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹு பல நன்மைகளை வைத்திருக்கலாம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நீ வேலை செய்யும் இடத்திலும் பயன்படுத்தும் வார்த்தைகளை மிக கவனமாக நீ கையாள வேண்டும். அலுவலகத்தில் உனது பேச்சை அர்த்தமுள்ளதாக வைத்துக்கொள். யாரிடம் பேசுகிறோம் என்பதை கவனித்து அவரவரின் கண்ணியத்திற்கேற்ப நீ பேச வேண்டும். இதனால் அவர்கள் உனது பேச்சை கவனத்தோடும் அக்கறையோடும் கவனிப்பார்கள். நீ மென்மையான முறையில் பேச வேண்டும். இதனை கேட்பவர்களின் மனம் குளிர வேண்டும். இதனால் அவர்களின் சிந்தனைகளை உம்மால் வெற்றி கொள்ள முடியும். மேலும் அவர்கள் உன்னை குறித்தும் நீ சொன்ன கருத்தை குறித்தும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஏதேனும் ஒரு சபையில் உமது சிந்தனையை குலைக்கும் வகையிலான பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருந்தால் அல்லது உன்னை கோபப்படுத்தும் வகையிலான பேச்சுக்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தால் உன்னை நீயே சுயமாக கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். மிக அழகிய முறையில் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும். பேச வேண்டிய முறை வந்தாலும் நல்லதை மட்டுமே நீ பேச வேண்டும். வாய்ப்பு கிடைத்தால் அழகான முறையில் மட்டுமே உமது கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும். எத்தகைய சபையாக இருந்தாலும் வார்த்தைகளை அடக்கமெனும் தராசில் நீ அளந்து பேச வேண்டும். பொதுவாக பேசும் போதும் கருத்துக்களை எடுத்து வைக்கும் போதும் நல்ல நல்ல சொற்களை பயன்படுத்தி பேசுவதுதான் ஒரு கண்ணியமான அணுகுமுறையாகும். உமக்கு முன்னிலையில் முன்னுக்கு பின்னான கருத்துக்களோ விதண்டாவாதமான பேச்சுக்களோ பேசப்பட்டு வந்தாலும் இத்தகைய பொறுமையை நீ கடைபிடிக்க வேண்டும். பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ وَمَا يُلَقَّاهَا إِلَّا الَّذِينَ صَبَرُوا وَمَا يُلَقَّاهَا إِلَّا ذُو حَظٍّ عَظِيمٍ.
நன்மையும் தீமையும் சமமாகி விடாது. ஆதலால் நபியே, தீமையை நீர் மிக அழகியதைக் கொண்டு தடுத்துக் கொள்வீராக. அவ்வாறாயின் உமது கொடிய எதிரியை அதே சமயத்தில் உமது உண்மையான மிக்க நெருங்கிய நண்பனைப் போல் காண்பீர்கள். பொறுமையுடையவர்களைத் தவிர மற்றவரும் இதை அடைய மாட்டார்கள். மேலும் பெரும் பாக்கியமுடையவர்களைத் தவிர மற்றவரும் இதை அடைய மாட்டார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், ஆகச் சிறந்த பேச்சுக்களை பேசுவதற்கும் உயர்தரமான வார்த்தைகள் மூலம் கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கும் அழகான சொற்களை வெளிப்படுத்துவதற்கும் எங்களுக்கு நீ நல்வழி காட்டுவாயாக. மேலும் உனது நபியை பின்பற்றி வாழ்வதற்கும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. முஃமின்களே, எதன் மூலம் உங்களுடைய கௌரவம் உயர்கிறது, எதன் மூலம் உங்களுடைய கௌரவம் உயர்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அதன் மூலம் உங்களுடைய நன்மையின் தராசு தட்டு மிக கனமாக இருக்கும். உங்களின் நன்மையின் தராசு தட்டு கனமாக இருக்கும். மேலும் மற்றவர்களின் உள்ளத்தில் உங்கள் மீதான அன்பு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். உங்களுடைய இறைவனின் சொர்க்கத்தில் நீங்கள் நுழைவதற்கான காரணியாகவும் அது இருக்கிறது. அது என்னவென்றால், உயர்தரமான வார்த்தைகளை பேசுவதன் மூலம், தலை சிறந்த சொற்களை சொல்வதன் மூலம், பயனுள்ள அழகான பேச்சுக்களை பேசுவதன் மூலம் உங்களை சுற்றி இருப்பவர்களின் உள்ளங்களில் நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இத்தகுன்னார இத்தகுன்னார வலவ் பிஷக்கி தம்ரத்தின் ஃபஇல்லம் தஜிது ஃபபி கலிமத்தின் தய்யிபா. பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் உங்களை நரகிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் உங்களை நீங்கள் நரகிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லாதவர், அதுவும் கிடைக்காதவர் இன் சொல்லை கொண்டேனும் நல்ல சொல்லை கொண்டேனும் நரகிலிருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ளட்டும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பேசும் வார்த்தைகள் மூன்று விதமாக இருக்கின்றன. இதோ முதலாவது வகையில் வார்த்தைகள் எப்படி இருக்கும் என்பதை திருமறை குர்ஆனில் ஒரு உதாரணத்தோடு இறைவன் கூறுகிறான். அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்து வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா. நபியே, நல்ல வாக்கியத்திற்கு அல்லாஹ் எப்படி மிக்க மேலான உதாரணத்தை கூறுகிறான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவ்வாக்கியம் வானளாவிய கிளைகளையும் பூமியில் ஆழப் பாய்ந்த வேரையும் உடைய ஒரு நல்ல மரத்திற்கு ஒப்பாக இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
இத்தகைய நல்ல வாசகங்களை பேசும்போது ஒரு மனிதன் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறான். இதன் மூலம் தனது இறைவனின் திருப்தியை பெற்றுக் கொள்கிறான். இரண்டாவது வகையான வார்த்தைகள் என்பது மிகவும் மோசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகள் ஆகும். இறைவன் கூறுகிறான், வ மசலு கலிமத்தின் ஹபீசத்தின் கஷஜரத்தின் ஹபீசா. கெட்ட வாக்கியத்திற்கு உதாரணம் வேர் அறுபட்டு பூமிக்கு மேல் உறுதியின்றி நிற்கும் பட்டுப்போன ஒரு கெட்ட மரத்திற்கு ஒப்பாகும், அது நிலைத்திருக்காது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தகைய மோசமான வாசகங்களை பேசும்போது ஒரு மனிதன் மற்றவர்களை கோபத்திற்கு உள்ளாக்குகிறான். இதோ பின்வரும் இறைவசனத்திற்கு ஒப்பாக இத்தகைய வாசகங்கள் அமைந்திருக்கின்றன. மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் எதை கூறிய போதிலும் அதை எழுத காத்து கொண்டிருக்கும் ஒருவர் அவனிடம் இல்லாமல் இல்லை. அவன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உடனுக்குடன் பதியப்படுகிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தகைய வார்த்தைகளை பேசுவதன் மூலம் அவன் பாவங்களையே சம்பாதிக்கிறான். பெரிய அளவிலான தவறுகள் மற்றும் குற்றங்கள் நடப்பதற்கு இவனே பொறுப்பாகி விடுகிறான். மூன்றாவது வகையான வார்த்தைகள் என்பது அதன் மூலம் எந்த பலனும் கிடைக்காது. இத்தகைய பேச்சுக்களை யாரும் சட்டை செய்வதில்லை. சிறிய துரும்பு அளவிலான நன்மைகள் கூட இதன் மூலம் விளையாது. எனவே இத்தகைய வாசகங்களை பேசாமல் இருப்பதே நல்லது. கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவதே சாலச் சிறந்ததாகும். அல்லாஹுவின் அடியார்களே, நாம் பேசும் வார்த்தைகளை மிக கவனமாக அளந்து பேச வேண்டும். நம்மை சூழ்ந்திருக்கும் ஒவ்வொரு சூழலிலும் இதனை கடைபிடிக்க வேண்டும். நமது உறவினர்களோடும் நண்பர்களோடும் பக்கத்தில் வீட்டில் உள்ளவர்களோடும் நம்மோடு வேலை செய்யும் தோழர்களோடும் அவசியமற்ற பேச்சுக்களை தவிர்த்து விட வேண்டும். நமது நேரடி உலகிலும் சமூக வலைத்தளம் எனப்படும் மெய்நிகர் உலகிலும் இத்தகைய பேச்சின் ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். நமக்கு கிஞ்சிற்றும் தொடர்பு இல்லாத, நமக்கு போதிய அறிவு ஞானம் இல்லாத பேச்சுக்களை நாம் தவிர்த்து விட வேண்டும். நமக்கு கிஞ்சிற்றும் தொடர்பு இல்லாத, நமக்கு போதிய அறிவு ஞானம் இல்லாத பேச்சுக்களை நாம் தவிர்த்து விட வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. ஒரு மனிதனின் இஸ்லாம் மிக அழகாக இருக்கிறது. ஒரு மனிதனின் இஸ்லாம் மிக அழகாக இருக்கிறது என்றால் அவன் தமக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாதவற்றை பேசாமல் விட்டு விடுவதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈரட்சத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.